இன்றைக்கி நம்ம கருவேப்பிலை சாதம் செய்ய போகிறோம். பாருங்கள், அதில் ஒரு துண்டு இஞ்சி, 2 பச்சை மிளகா போட்டிருக்கிறேன். ஒரு கைப்பிடி கருவேப்பிலை போட்டு நல்லா தண்ணி ஊற்றி நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்க, இப்போ நம்ம தாளிக்க போகிறோம். கருவேப்பிலை வந்து நம்ம தண்ணி ஊற்றி மிக்சியில் நல்லா அரைச்சிட்டு வந்துட்டோம். இப்போ வந்து ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். கடாயில் எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். எண்ணெய் சூடாட்டுன்னு கடுகு உளுந்து போட்டுக்கலாம். பாருங்க, கடலைப்பருப்பு உளுத்தம் பருப்பு ஒரு அரை அரை ஸ்பூன் போட்டிருக்கிறேன். ஒரு 3 முந்திரி போட்டுக்கலாம். வேர்க்கடலை கொஞ்சம் போட்டுக்கலாம். வரமிளகா 2, காஞ்ச மிளகா. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்தா கருவேப்பிலை ஊற்றிக்கலாம். உப்பு போட்டு நல்லா கொஞ்சம் சுண்டுட்டு காமிக்கிறேன். உப்பு கொஞ்சம் போட்டு நல்லா கொதிக்க வைக்கலாம். பச்சை வாசம் போட்டு பாருங்கள், பச்சை வாசம் போயிடுச்சு. எண்ணெயெல்லாம் மேலே பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு சாதம் போட்டு கலரிடலாம். கலரிட்டு காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், சாப்பாடு கலரி லஞ்ச் பாக்ஸ் ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக இருக்கும். கொஞ்ச நேரத்தில் ஒரு கைப்பிடி கருவேப்பிலை தளர்ந்தாவே போதும், ரெடி ஆயிரும். செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும்.